பாருங்க, இன்றைய வெள்ளிக்கிழமைன்றபடியாக சர்மி வந்து ரோட் கூட்டுது. இன்றைய சர்மிக்கு ரோட் கூட்டுற வேலை பார்த்து கொள்ளலாம். இந்த பார்த்தாலே தெரியும், அப்படி பார்த்து கொள்ளலாம். இதால் தான் நாங்கள் அவதானம் இல்லாமல் செய்கிற வேலைகளால் சில சில விஷயங்களை நாங்கள் வந்து எங்களுடைய பேர்கள் கடை பார்ப்போம். எனக்கு வித்தியாசம் தெரியும். பாருங்க, இதில் வந்து இந்த இப்படி பார்க்குறதுக்கும் இப்படி பார்க்குறதுக்கும் எனக்கு வித்தியாசம் இருக்குது. சும்மா தண்ணி மாதிரி சுற்றணும் கிராங்கி, எந்த விதமான டைட்டோலும் இல்லாமல் கொள்ளாமல் இதை இருக்க வேணும். இறுக்கிட்டேன். உங்களுக்கு காவலற்றும் கொள்வையில் ஒன்றும் கொள்வையில் காவட்டம் இல்லாமல் ஸ்டார்ட் போயிருமோ? ஆ,
பெட்ரோல் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கே எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலால் வந்து காவல் இருக்கிறோம் வீட்டை போகிறதுக்கு.
அதான் நான் கிடக்கிறது என்ன குடும்பமே கடையில் நிற்கிறது.
அதான் அப்பாடி பயந்து போட்டேன் நான்.
முக்கியமாக நல்ல ஒரு வேலைக்கு ஒரு சின்ன ஆளாக ஒரு ஆள் வேணும். அதாச்சும் வந்து ஒரு உண்மையிலேயே நாங்கள் வந்து கஷ்டத்தில் இருந்து தான் இன்றைக்கு வேலை ஒழுங்காக பழகணும் என்று பழகி ஒரு நிலைமைக்கு வந்தது. அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாச்சும் எனக்கு எங்கே ரெண்டு வாதிங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான் அன்றைய தினம் வந்து இன்ஜின் போரெல்லாம் பட்டி கொண்டு வந்தது. அதை வந்து என்ன மாதிரி பூட்டுறது என்றதை வந்து பா பா காட்டில் உங்களுக்கு என்ன சொன்னால் எனக்கு டைம் இல்லாதபடியாக இன்ஜின் வந்து இன்றைய தான் நான் பூட்ட போகிறேன். ஓகே, அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இப்படி வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ முதலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் வந்து செய்ய போகிற அதாச்சும் வந்து நான் எடுத்து எல்லாம் செட் பண்ணி கழுகி வச்சுக்கிற சாமான் உள்ளதாச்சும் இந்த இன்ஜின் வந்து ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி அதுக்குரிய பொருள் பொருட்களை தான் நான் இப்போ வந்து காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அன்றைக்கு கொண்டு வந்த போர் எல்லாம் வெட்டி வச்சு கிடக்கு. மற்றது வந்து கெட், ரெண்டு piston, reed valve, sump case, housing, kill housing, dial plate, get, ஆனியல், current coil pack, starting coil, crank. Okay, இவ்வளோ தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்க்கணும்னு சொன்னால் முக்கியமான விஷயம், அன்றைக்கு வந்து இன்ஜின் வந்து எங்கிட்ட உடைச்சி தான் வந்திருந்தது. உடைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த தகட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். இதில் வந்து மேல் தகடு, இது வந்து இதில் காயம் விழுந்திருக்கு. அப்போ இந்த காயத்தோடு வந்து நாங்கள் பூட்டில் அந்த காயம் வந்து இந்த தகட்டையே வளைச்சிருக்குது. அப்போ இதை வந்து நாங்கள் சரியான முறைக்கு பார்த்தா எங்களுக்கு பெருசாக தெரிய தெரியல, சின்ன சின்ன காயமாக இருக்கும். பிறகு வந்து எல்லாம் சிக்கலாகி விட்டுரும் என்ன. அப்போ அதனாலேயே நாங்கள் அதை வந்து வடிவாக பார்க்க வேணும். ஓகே, அதே மாதிரி கெட்டே கிட்டே பாருங்க, இந்த பெரிய காயங்களாக கிடக்கு. அப்போ இது எல்லாத்தையும் வந்து சின்ன பிசர் வலதும் இருக்கோ கலண்டர் மவுண்டோ அதில் எல்லாத்தையும் பார்க்க வேணும். இப்போ நாங்கள் அடித்து கொண்டு வந்து வச்சுக்க கிராங்க் வந்து இதுதான். ஓகே, அப்போ என்ன மாதிரி செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் வந்து இதில் வந்து இந்த கேஸ் இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காயம் விழுந்திருக்குது. அதை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் காயம் இருக்குது. நம்ம இந்த காயத்தை வந்து இப்படி வச்சு பார்த்தா இதெல்லாம் இந்த எண்ணெயெல்லாம் வந்து வேலை செய்கிறது இதில் வந்து தெரியாது. அப்படின்னா இந்த கண்ணாடியை வச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். பாங்க, இதில் வந்து இந்த இப்படி பார்க்குறதுக்கும் இப்படி பார்க்குறதுக்கும் எனக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ இதை வந்து நாங்கள் சரியான முறைக்கு தெளிவான முறையில் செய்து கொடுக்க வேணும். என்ன ஃபுல்லாக செய்ய அதை சரியான அவதானமாக செய்ய வேணும். இதை பார்த்து என்ன நினைப்பாங்க, என்னடா சாத்திரம் பார்க்கலான்னு உண்டு பூத கண்ணாடி எல்லாம் வச்சு அப்படியாண்டு இல்லை, நுட்பமாக நுட்பமாக வேலையில் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி செய்ய வேணும்னு சொன்னால் இதில் இருக்கிறதுக்கு நாங்கள் இதை வந்து தெளிவாக பார்த்து கொள்ளலாம். ஓகே, அந்த வகையில் இதில் ஒரு காயம் ஒன்று இருக்குது, காயம் இருக்குது. இதில் ரெண்டு இதழ் வந்து நல்லா வளைஞ்சு போய் கிடக்கு. இதை நான் கழட்டி எடுக்கணும். இதில் எண்ணெய் வந்து வேலை செய்யாது, இழுக்காது. அதே மாதிரி இந்த கிராங்க் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வெடிப்பு மாதிரி கிடக்கு. அது கேஸில் வாரது, ஆனால் வெடிச்சதோ இல்லையோன்றது நாங்கள் வந்து அடையாளம் இருக்கோ இல்லையோன்றதை நாங்கள் இப்படி பார்த்து கொள்ளலாம். இந்த உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இப்படி பார்த்து கொள்ளலாம். ம் இதால் தான் நாங்கள் அவதானம் இல்லாமல் செய்கிற வேலைகளால் சில சில விஷயங்களை நாங்கள் வந்து எங்களுடைய பேர்கள் கடப்பாக்கும். என்ன எல்லாத்தையும் கரெக்டாக செய்வோமா இருந்தால் ஓகே இருக்கும். செய்கிற வேலையை திருந்த செய்கின்றது மாதிரி. ஓகே, அப்போ இந்த வகையில் இதுலேயும் வந்து காயம் கண்ணுக்கு தெரிய பார்க்க வடித்த மாதிரி இருக்கு. ஆனால் இதால் பார்க்கும் பொழுது அதில் பெருசாக காயம் பண்ணுறது இல்லை, அதில் அந்த நரம்பு மாதிரி இருக்குது, அந்த பெயிண்ட் வந்து தான் இருக்குது. ஓகே, அதே மாதிரி இந்த ஹெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், பெசர் எதுவும் இருக்குண்டு. இதில் இருக்குன்னு சொன்னால் பாருங்க, இப்படி பார்க்க தெரியுதோ இல்லைன்னு இப்படி வச்சு பார்க்க பாருங்க வித்தியாசம் ஒன்று தெரியும். இல்லையும் இல்லை, சரியான முறைக்கு எல்லாமே வந்து நாங்கள்லாம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாக வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி தான் வந்து வச்சிருக்கிறேன். அப்போ அதனடியால் ஓகே, ஒரு பிரச்சனையும் இதுலேயும் இல்லை. இனி வந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து இன்ஜினை ஃபிட் பண்ணுறது தான் வேலை. அப்போ தற்போது வந்து வீடியோ எடுக்கிற ஒருத்தரும் இல்லை, ஒரு ஸ்டாண்ட் ஒன்று செட் பண்ணி தான் இப்போ நான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். என்ன மாதிரி எடுப்பேன்ன்றது எனக்கு அதை சொல்ல தெரியலை. ஸ்டாண்ட் ஒன்று இப்படி வளைஞ்சு வளைஞ்சு கொண்டு இருக்குது. ஓகே, பார்ப்போம், எழக்கூடிய அளவு காட்டணும் உங்களுக்கு. ஓகே, சரி, இப்போ இதுதான் வந்து போர். இந்த போரில் வந்து நாங்கள் இப்போ கொண்டு வந்த போருக்கும் இதுக்கும் இந்த கிராங்கில் எதுவும் பக்கல் இருக்குன்றதை நாங்கள் வந்து பார்க்க வேணும். முதல்ல பார்த்துட்டு தான் அப்புறம் நாங்கள் வந்து சரியான முறைக்கு இதை கொழுகி கொள்ள வேணும். ஆமாம், தெளிவான முறைக்கு உங்களுக்கு காட்டி கொள்ளலாம். ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை. அதனடியால் சும்மா தண்ணி மாதிரி சுற்றணும் கிராங்க், எந்த விதமான டைட்டுகளும் இல்லாமல் கொள்ளாமல் இதாக இருக்க வேணும். அதில் முட்டாதபடிக்கு பார்த்தீங்கன்னா கிராங்க் எப்படி இருக்கான்னு சொல்லி. ஓகே, இப்போ இதில் வந்து எந்த விதமான வக்கலும் இல்லை. ஏதாச்சும் அந்த இதில் வளைவாக ஓடும், மேல் வக்கல் இருந்தால் வளைவாக ஓடும், கீழால் இருந்தால் கீழ் கீழ் இதுவும் வந்து வளைவாக ஓடும். அது கீழே கம்பி ஒன்று வச்சு இப்படி பார்க்குறது ஓரளவு பார்த்தாலே விளங்கும். இதில் வளைவுன்றதெல்லாம் கொண்டுமே இல்லை, வக்கல் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்படி ஓடுதுன்னு சொல்லி. ஓகே, பாருங்க, இன்றைய வெள்ளிக்கிழமைன்றபடியாக சர்மி வந்து ரோட் கூட்டு. இன்றைய சர்மிக்கு ரோட் கூட்டுற வேலை.
ரோட்டு போட்டுறது இல்லை, உங்களோட கடையில் தான் போட்டுருவேன். ரோட்டு போட்டுறேன்.
ஏன்னா எனக்கு நேற்று நான் ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறேன்றது நான் ஆட்கள் இல்லாதபடியாக அதில் முன் கட்டம் இருக்குது. ஆட்கள் இல்லாதபடியால் என்ன இந்த வெள்ளிக்கிழமை வந்து முன்னுக்கெல்லாம் சரியான துப்புரவு இல்லாமல் கிடக்குன்னு எல்லாம் வந்து ஃபுல்லாக கூட்டி கொண்டு நிற்கிது. உண்மையிலேயே வந்து ஏழாது
தொழில் செய்கிற இடம் துப்புரவு நீட்டாக இருக்கும். அப்போ தான் இந்த சொல்ல லட்சுமி செல்வன் தங்கம் சொல்லி தொழிலும் அந்த நிறைய கஸ்டமர் வருதுதான்.
கஸ்டமர் குறைவில்லை, கஸ்டமர் வந்து தான் இருக்கிறாங்க. இது இப்போ உண்மையிலே வந்து ஏழாம் போயிட்டு எனக்கு நேற்று ஃபுல்லாக வேலை செய்கிறதுலேருந்து கொஞ்சம் ஏலாது.
சரி, இப்போ கூட்டிட்டேன். உள்கடையில் நீங்கள் உள்ள கூட்டிட்டீங்கல்லானே. சரி, நீங்கள் வேலைக்கு அலுவல வேலையை பாருங்க. அப்போ தான் நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி
இப்போ உள்ள கூடி உண்மையாக எல்லாம் துப்புரவாக்கணும். என்ன செய்கிறது, ஒன்றுக்குமே நேரமில்லாத சூழ்நிலையில் இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையானாலும் சேர்ச்சி போயிட்டு வந்து வந்தால் ஃபுல்லாக அந்த வேலை இந்த இதுவெல்லாம் ஃபுல்லாக நிற்கிறது. அதனடியால் ஒன்றும் செய்ய இயலாத சூழ்நிலை.
அடுத்து உள்ள வைங்க. அப்புறம் விளக்கு மாறு களவு போயிடும்.
ஓ, நான் எப்படி இருந்தா ஏண்டா களவு போயிடும். ரெண்டு ஒரு இதில் ஃபுல்லாக பல்பை கூடி கலட்டி தான் உள்ளுக்க வைக்கணும்.
பிறகு ஒரு விளக்கு வராங்க களவு போயிடும்.
அந்த கழட்டி இருந்தால் வச்சு கிடக்கு பல்பை.
ஓகே, இந்த மோட்டர் சைக்கிளுக்கு திங்கக்கிழமை தான் பெட்ரோல் ஃபுல் டேங்க் அடித்தேன். ஆனால் முடிஞ்சுது. ரெண்டு நாள் ஸ்கூலும் இல்லை, ஏற்றி இறக்குற வேலையும் இல்லை. ஆனால் பெட்ரோல் துள்ளி கொண்டு நிற்கிது. அதான் ஒருக்கா பார்க்க சொன்னேன், பெட்ரோல் ஒருக்கா செக் பண்ணி விட சொன்னேன். இருக்கிற வேலைகளையும் இப்போ இந்த பைக்கும் பார்த்து கொண்டு இருக்க டைம் காணாதானே ஒருக்கா பார்க்கட்டு.
பெட்ரோல் குடிக்கிறேன்னா அப்புறம் அதுக்கு காசு கொடுக்குறது நான் இல்லை, அப்புறம் பார்க்கத்தானே வேணும்.
இதுக்கால பாருங்க, இப்போ பெட்ரோல் செட் பண்ணுறது வந்து இதுக்கால தான்.
எதுக்காக எனக்கு சொல்லித்தாங்க.
இந்த இங்கே இங்கே மேலால் இதுக்காக பெட்ரோல் இந்த ஊட்டி கொண்டு ரே ரேஸ் ஆகும்.
கூட ஒரு பெட்ரோலை குறைச்சி விட்டு பார்த்துட்டு இல்லாட்டி காவட்டுறம் பார்க்கணும். அடித்து திருப்பி இருக்கா பெட்ரோல் அடிச்சுட்டு பார்க்க தெரியும். ஆனால் பெட்ரோலை குறைச்சா இப்போ இது ஸ்டார்ட்டுக்கு குழப்பமே என்ன
ம் இதில் ரோட்டை இருக்குது. இதுக்கால எடுத்து நாங்கள் எக்ஸட்டை கூட்டி பார்க்க தெரியும். ரைட்,
என்ன பொத்தானு நிற்கிற மாதிரி கிடக்குது.
பெட்ரோல் குறைய போதுன்ற அர்த்தம். ரைட்,
என்ன ரைட்டுன்றீங்க? சரியா?
சரி என்றா சரிதான், பேருந்து என்ன ரைட்.
அந்த முன்னுக்கு வந்த இதுக்குள்ள சத்தம் மட்டும் வருது. அதே மாதிரி பாருங்க, குலுங்குற மாதிரி கிடக்குது.
இப்படிதான் கராச்சிலே கொண்டு கொடுத்தால் உண்மையாக இதை கழட்டி போட்டு இதில் பூட்டாக விட்டுருவாங்க. இந்த இந்த துண்டை கூடுதலாக நிறைய கட்டு சைக்கிளில் இந்த ஓட்டையாக இருக்கும்.
அந்த மோட்டார் சைக்கிளுக்கு எதுவும் போயிடும். அப்புறம்
சில ஆட்கள்கிட்ட இதில் இருக்காது, இது விழுந்திருக்கும் சில சில இடங்கள்
எங்கேயும் விழுந்துட்டுது. அப்புறம் வாங்கி போட்டது.
வெளியில் குழுவாக விட்டுருப்பாங்க.
அப்படியே அப்புறம் நான் ஒன்று வாங்கி போட்டேன்.
ஓகே, இது இப்போ சரி. முன்னுக்கு என்ன
முன்னுக்கு இருக்க சவுண்ட் வந்து ஓடைக்குள்ள இதுக்குள்ள குலுங்குற மாதிரி கிடக்குது கேஸ். அதுக்குள்ள படியில போல் கிடக்குது. ஏன்னா
இந்த ஆணி சிலது படியாமல் இருக்கும், இதில் கூட மாதிரி வரும். இது இப்போ பார்க்க நேரம் இல்லை. இன்ஜின்காரன் வெள்ளிக்கிழமை தொழிலுக்கு போவாங்க, காற்றும் விழுந்துட்டுது. பெட்ரோலை முக்கியமாக குறைச்சாச்சு.
இது அடிக்கல, இந்த இதுக்குள்ளே தான்ற மாதிரி இருக்கு நம்ம.
இப்போ ஒன்றும் செய்யலை, அது ஒரு லீவு நாட்களாக பார்த்து செய்வோம். நாங்கள் நேற்று நான் வந்து பூட்டிட்டு வச்ச இன்ஜின் இந்த குறையோட இருக்குது. அப்படியே குறையாக இந்த இன்ஜின் இருக்குது, பூட்டிட்டு வச்ச இன்ஜின். இதுதான் இப்போ பூட்ட வேணும் அப்படிங்க. நேற்று பூட்டிட்டு அப்படியே வச்சது. வேலையை கொடுக்கணும் இன்ஜின். இந்த இன்ஜின் பார்ட்ஸ் எல்லாமே இந்த மூடிக்கு தான் இருக்குது. நேற்று நான் வந்து கொழுவையில் அதை பார்த்துருப்பீங்க. அண்ட் அதில் வந்து அந்த இது செட் பண்ண கிடக்கு அந்த ரீப்ளான் தகடு உடஞ்சிருக்க. அப்போ இந்த துண்டு தான் பூட்டி இல்லாட்டி நேற்று பூட்டியிருப்பேன் இன்ஜினை. ஃபுல்லாக ரீப்ளான் தகடு வந்து ஃபுல்லாக இதாக இருக்கிறபடியால் இந்த இதில் அந்த வளைவு இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அதனடியால் இதை செய்ய முடியாமல் போயிட்டுது.
இது என்ன கண்ணாடி மாதிரி?
இது சாத்திரம் பார்க்குறது. இதில் வச்சு தான் அதை கண்டுபிடிச்சி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கொஞ்சம் இதில் என்ன சார், இது என்ன இருக்குது இதில்?
இதில் என்ன தெரியுது? பூ வடிவால தெரியுது. இதில் என்ன ஒன்றும் தெரியல.
இதில் படியாக பூவை பார்க்கணும். ஓகே, தெரியுது. இப்போ இது பூ பூ மாதிரி தான் கிடக்கு.
ஆ, இது பெரிய பூவாக கிடக்கு
இதில் அடிபட்டு பிரிஞ்சிட்டு.
அப்படியே.
ம்
அப்போ இது என்ன செய்யணும்? ஒடுக்கி செய்யணுமாப்பா?
இது இப்போ இது ரெண்டையும் செட் பண்ணணும். இது செட் பண்ணி எடுக்க கொஞ்சம் லேட்டாக. அப்போ அதனடியால் தான் மற்றது இன்ஜின்.
சில நேரம் கண்ணாடியில் பார்க்க பெரிய பூ,
அது சின்ன சின்ன லீவுகளாக இருந்தால் தெரியாது,
ஆனால் இதில் இப்போ கண்ணாடியில் பார்க்காட்டி தெரியல. என்ன வித்தியாசம்?
தெரியல இல்லை.
ஆ, தெரியல.
ம்
திருப்பி அங்காள காட்டுங்க. அங்காள கண்ணாடியை காட்டுங்க. ஆ, அது சின்னதாக தான் தெரியுது, இது பெருசாக.
இப்போ இது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ நாங்கள் பார்த்துட்டு அவசரத்தில் பூட்டி கொடுத்து விட்றோம். அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் இதை வச்சு பார்க்குறது முக்கியமாக. இதில் வந்து உடைஞ்சிருக்கிற கேஸோ இல்லைண்டு ஒவ்வொரு டைம் வந்து பார்க்கணுன்றதுக்கு வந்து காரணம் வேலையை சரியான முறையில் செய்யணுன்றதுக்காக. ஓகே, அப்போ இது வந்து சரியாக மினக்கடும் அண்ட் ஊத விரிகிறது. சரி, அப்போ இதுதான் இந்தியன் வேலை. மற்ற வந்து பார்ட்ஸ் இதில் இருக்குது. பூட்டியாச்சு பாருங்களேன், பூட்டி ஃபிட் பண்ணி போட்டேன். அப்போ இன்றைக்கு இது வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கணும். ஓகே, அப்போ முடிகிற அளவு எது மட்டும் செய்வோம். என்ன அப்போ இன்றைக்கு என்ன சாப்பாடு மிளக்கறி?
ம், இன்றைய மிரக்கறி சாப்பாடு வெள்ளிக்கிழமை.
ம் ஓகே. அப்போ
நான் இனிமே போய் மிரக்கறி வாங்கிட்டு போகணும் போட்டா
சரி, முக்கியமாக நல்ல ஒரு வேலைக்கு ஒரு சின்ன ஆளாக ஒரு ஆள் வேணும். அதாச்சும் வந்து ஒரு உண்மையிலேயே நாங்களும் வந்து கஷ்டத்தில் இருந்து தான் இன்றைக்கு வேலையை ஒழுங்காக பழகணும் என்று பழகி ஒரு நிலைமைக்கு வந்தது. கஷ்டத்தான் எங்களை கொண்டு வந்து இப்படியான நிலைமையில இந்த வேலையை கூடி கூடி கொண்டு வந்து விட்டது காரணம் அந்த ஒரு ஆளை தான் நான் வந்து தேடுறேன். அப்படி இருந்தேன்னு சொன்னால் எனக்கு கால் பண்ணுங்கோ. அது இந்த ஊருக்குள்ள இப்போ பக்கத்து ஏரியாக்களில் இருந்தீங்கன்னு சொன்னால் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
வந்து போகக்கூடிய மாதிரி.
நான் வந்து சம்பளங்கள் எல்லாம் பார்த்து வழியாக கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, சம்பளம் கொடுக்குறத விட வேலையை வந்து திருப்தியான முறையில் என்னால் இயன்ற ஓ என்னால் இயன்ற அளவு ஃபுல்லாக கற்றுக் கொடுக்கக்கூடிய மாதிரி செய்து கொடுக்கலும் அதைத்தான் என்னால் வந்து செய்ய முடியும்.
ஒரு தொழிலை பழகிடலாம். என்ன ஒரு சின்ன வயசில் ஒரு பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டாக்களாக இருந்தால்
அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக நான் இருப்பேன். ஓகே, என்ன நான் கூட நினைக்கல, ஒன்றுமே தெரியாமல் தான் இருந்தேன் நான்.
கூடுதலாக ஒரு தொழிலை பழகல ஒரு தொழில் பழகணுமென்றது ஒரு நம்பிக்கையோட
மற்ற பயபக்தி இருக்க வேணும். அதை பயபக்தியோடு தான் நான்
ஒரு தொழிலை நேசிக்கணும், அதை நான் பழகணும், வேலைக்கு நான் குயிக்காக பழகணும் என்று நினைச்சு கொண்டு தொழிலுக்கு பழக வந்தால் நல்ல மாதிரி பழகி எடுத்து ஒரு ரெண்டு மூ ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு இன்ஜினை பிரித்து பூட்டக்கூடிய மாதிரி டேலண்ட் உள்ள ஆளாக ஆக்கலாம். அது அவர் பழகுற ஒரு வருஷம்.
அங்கே குரங்கு குரங்கு நான் விட்டு கிடக்கு. இப்படிதான் பாய் பார்க்க வேண்டிய வரும். குரங்கு நான் விட்டு கிடக்குது. அது ரெண்டாவது அது என்ன செய்யுது, அந்த சின்ன பிள்ளை குறும்புத்தனம் அதை விட்டு போக அது அப்படியா போயிட்டு.
அதுதான்.
சரி, ஓகே. அப்போ நான் வந்து நல்லா செய்கிற வேலைகளை ஒன்றையும் வந்து பார்த்து கொள்வோம். ஏன்னா உண்மையிலே நான் சொல்கிறது வந்து நான் நான் சின்ன குழப்படியாக இருந்தேன் நான் சின்ன வயசுல இருந்து. ஆனால் வேலை என்ற ஒன்று விஷயத்தில் இறங்கிட்டுன்னு தொழில் இருக்கிறேன். என்னோடய பொசிட்டி என்று போனால் அவருக்கும் தெரியும். நான் வார வாக்களோட கல
மற்றது ஒரு தொழில் பழக போக முதலாளிக்கு ஒரு பயம் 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 பக்தி என்று சொல்லி சொல்லுவீனமே, ஒரு பயத்தன்மை இருந்தால் நாங்கள் அந்த பயத்திலேயே பழகிடுவோம் தொழில்.
அதை அந்த பயத்தின் பயத்தின் இதில் தான் நான் அவரோட போய் நின்று கூடுதலாக அவரோட நான் இந்த பொடிகள் வந்தாலும் காய்க்கிறதில்லை, கடுங்குழப்படி.
என்ன
ஆனால் நான் அவரோட நிற்கும் பொழுது எதை பார்த்து
அவர் பொஸ்ஸா ஸ்ட்ரிக்டாக நின்றபடியாக நீங்கள் பயத்தில் இருந்தீங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களை
சிக்கன்றதை விட நான் கொடுத்த மரியாதை, மற்றது அம்மா அப்பாக்களும் வந்து மற்றவங்களோட பழகைக்கு இப்படி பழகணும்னு வளர்த்த வளர்ப்பு தான் இன்று வரைக்கும் இருக்குது. ஓகே, அந்த வகையில் இதே மாதிரி தான் நானும் தேடுறேன். அதுக்கு நான் என்ன ஒசன்னு நினைச்சு வரணும்னு இல்லை. நான் வந்து எனக்கு வரணும் ஒரு நண்பனாக தான் நான் நினைச்சு கொள்வேனே தவிர அப்படி எல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒசன் எண்ணம் எனக்கு இல்லை, ஒரு காலம் இல்லை. நானே இப்படி ஒரு நிலைமையிலேருந்து என்ன கடவுள் இந்த நிலைமைக்கு
தொழிலில் நாங்கள் நண்பனாக இருந்தோம்னு சொன்னால் கஷ்டம் பழகுகிறதுன்றது. அவன் பழகவும் மாட்டாங்க.
பஸ் மாதிரி நடந்து கொள்வமா இருந்தால் இந்த காலத்தில் விட்டுட்டு ஓடிடுவாங்க. போடா நீயும்
பொஸ்ஸண்டு ஆகலும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியில் கொஞ்சம் கட் அண்ட் ரைட்டாக இருந்தால் தான் ஒரு பிள்ளை வந்து நின்று தொழில் பழகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை போடா நீ நீயும் இந்த வேலையை பண்ணி போட்டு விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஏன்னா இந்த காலத்தில் படியலை
நாங்கள் இல்லை உப்பத்திய பொடியலுக்கு நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தோம்னு சொன்னால் அவங்க தொழில் பழமான ஃபெம்பலாதுண்டு
ஃப்ரெண்ட்ஷிப்பான்னு சொல்லிவிட்டு அப்படி இருக்கிறது தானே. என்னதான் வாக்குவாதமாக தான் கிடக்குது. ஓகே, அப்போ இன்றைய நாளில் வந்து செய்கிற வேலைகள் வந்து நான் முடிஞ்ச அளவு காட்டையில் மட்டும் காட்டணும். ஒருத்தரம் இல்லை ஏழுமானா காட்டிக்கொள்வேன். ஓகே, அவ்வளோ வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பின்னிறகையா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து சரியான மழை, திடீர் திரண்டு காற்று சீர்நிலையில் மாறுறது அப்படி. இப்போ கடல் தொழில் செய்கிறவங்க வந்து கூடுதலாக இப்போ இன்றைய நாளில் காற்று விழ வேணுமென்ற ஒரு இதில் நம்ம சிவராத்திரிக்கு பிறகு நல்ல அந்த மழைகள் எல்லாம் வந்திருக்கின்ற மாதிரியும் காற்று விழ வேணுமென்று சொல்லி கொண்டு இருந்தாங்க. இப்போ இன்றைய வந்து காற்று விழுந்த உடனே நிறைய பேர் இன்ஜின் கொண்டு வந்தவங்க அதை தனியாக தான் நிற்கிறது. வீடியோ கூடி உண்மைக்கும் ஒன்றும் எடுக்க முடியாது. அப்போ அந்த வகையில் நான் பூட்டி கொண்டு வந்த இன்ஜினை கூடி அதை பூட்டி அதை காட்டணுமன்றது நான். ஏன்டா ஒரு இன்ஜின் ஃபுல்லாக பிரித்து போட்டு அதை வந்து காட்டணுமன்றதை ஃபுல்லாக நினச்சி நான். ஆனால் அதே மாதிரி அந்த இன்ஜினை வந்து பூட்டி இன்ஜின் வரும்.
பூட்டி வச்சிருக்கேன். இதுதான் அந்த இன்ஜின் பூட்டியாச்சு. அப்புறம் பூட்டின பிறகு நான் அதோடைய வாலையும் வந்து கலட்டிட்டேன். இந்த இதுக்குள்ளே இருக்குது வால், கியர் பாக்ஸ்வல் எல்லாம் பிரித்து இந்த வீலோலேருந்து எல்லாம் வச்சிருக்கிறேன். நான் கலட்டும் போதும் ஆணி வந்து உடைச்சிட்டுது. இந்த ஆணி வந்து உடைச்சோடனே இந்த அதை ஒட்டி கலட்டி போட்டு இதை கொண்டு இதில் வச்சு கிடக்கு. வழியில் பார்க்க வேண்டிய இன்ஜின் வழியில் கிடக்குது. அது மற்றது கொழுவ இடம் இல்லை, இல்லாதபடியால் மிச்சம் இந்த உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறோம். ஓகே, அப்படி இருக்கும் பொழுது இன்ஜின் நான் இதெல்லாம் இப்போ பூட்ட வேணும். இப்போ ஸ்லாக்கெல்லாம் பூசி கழுவி போட்டு கிரிசெல்லாம் அடித்து வச்சிருக்கிறேன். இதில் தான் அந்த இன்ஜினை தூக்கி கொண்டு வந்து இப்போ கொழுவ போகிறேன். அப்போ நான் வந்து வீடியோ எடுக்க ஒருத்தரும் இல்லாதபடியாக பாருங்கள், இன்ஜின் வந்து அதில் கொழுவின ஓடி கிடக்க அந்த இன்ஜின் எடுத்து கொண்டு வந்து இப்போ நான் வந்து இதில் பூட்ட போகிறேன். பூட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரி, இப்போ இன்ஜின் வந்து நான் வந்து இதில் இருத்திட்டேன். என்ன வாணிகள் பூட்டில் பாருங்கள் இருத்தியாச்சு. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற இன்ஜின் வந்து இன்றைய காலம்பு வேலை கொடுக்கணும். பின்னேரம் ஆறு மணிக்கு வர சொன்னான். இந்த இந்த இன்ஜின் தான் இப்போ நீ வாணி எல்லாத்தையும் பூட்டிட்டு இப்போ காட்டுறேன். சருமி இப்போ சாப்பாடு கொண்டு வந்திருக்கு. அப்போ நானும் அதுக்கடையில் போக வேணும்னு நினச்சினா அதுக்கடையில் இந்த இன்ஜினுக்கு ஆணியை பூட்டி போட்டு போவோமே.
ம் நீங்கள் ஜூஸ் கடைக்கு குளிச்சுட்டு போங்க.
ஓகே ஓகே சரி, இப்போ சருமி வந்தபடியாக வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே எங்கள் இதில் கீழே ஆணிகளை போடுவோம். இருப்பாணியை இந்த இருப்பாணி ஆறு ஆணி வரும் கீழே. தொடர்ந்து செய்கிறேன். இந்த டைமுக்குள்ளே கொடுக்க வேணுமென்றதுக்காக. ஓகே, நான் ஆறு ஆணியை பூட்டிட்டு உங்களுக்கு காட்டணும் எப்படி என்றதை. சரி, கீழே பூட்டி நாணியல் இப்போ மூண்டும் இங்கால மூண்டு அங்கால மூண்டும் இறுக்கிட்டேன். அப்போ இன்னும் இனி காவற்றவள் பார்க்கணும், மற்ற கீழே கியர் பாக்ஸுகள் பார்க்க வேணும். அதில் பார்த்துட்டு எல்லாம் பூட்டின அப்படி கிடக்குது. இன்னும் பாருங்க, இப்போ உங்களுக்கு காவரற்றும் கொள்வையில் ஒன்றும் கொள்வையில் காவட்டர் இல்லாமல் ஸ்டார்ட் போயிருமோ? ஆ வருமோ?
பெட்ரோல் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்பாடி பயந்து ஓட்ட நான் அடிக்குது.
சரி ஓகே, பாருங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு பிரச்சனையும் இல்லை, ஸ்டார்ட்டுக்கெலாம் ஓகே. இனி இதை இதண்டி போட்டு ஃபுல்லாக பிரித்து போட்டினதானே ஸ்டார்ட் இன்னும் எடுக்கணும்னு பார்த்தேன். இனி எல்லா லைன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பார்க்க சரியாக இருக்கும். இப்போ நான் டக்குண்டு மாஸ்டர்கிட்ட போகணும். அதுக்கிடையில் கம்சியாக்கு மோனிக்காக்களுக்கு டியூஷன் விட போகுது. சாரி, உண்மையாக பதட்டத்தில் நிற்கிறேன்.
டியூஷன் ஸ்கூல்.
ஏன்னா வேலை செஞ்சு கொடுக்க வேணும். மிஷினை விட மோசமாக தான் நிற்கிறேன் இப்போ இதில் நிற்கிற இடத்துல.
நீங்கள் காமனத்து அதுக்கு வந்துடுவீங்க.
ஓ பக்கம் வந்துடுவேன் நான். அப்போ அதுக்கடையில் போயிட்டு வந்து அந்த பூட்டி கொடுக்கணும். ஏன்னா மூன்று மணிக்கு இன்ஜின் இன்ஜின் மூன்று மணிக்கு தள்ள மாட்டேன் நான். இது இது மூன்று மணிக்கு, இது அஞ்சு மணிக்கு, இதுவும் நாலரை அப்படி கொடுக்கணும். என்னென்ன கொடுக்க போனால் கடவுளை என்ன தெரியல. பார்ப்போம். அவனை சொன்னா நீ வந்தோடனே வா வா நான் பார்க்குறேன் பார்க்குறேன்ட்டு இன்னும் பார்க்கல. ஏன்னா இவங்க தூர கடல் போகிறது, இன்ஜின் வந்து படிய விடணும். அவள் ஸ்லோவாக போக சொன்னேன். பதினடியால் மழை வந்து செஞ்சு கொடுக்க வேணும். இப்போ நம்ம சாமான் வாங்க போகணும். பாட்டு சாமான் வாங்கி கொண்டு வந்துட்டு சொன்னால் ஒரு சொல்லி இல்லை, பாட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதுதான் சாமான்கள் எடுத்து வச்சா கரைச்சல் இல்லை.
இதான் வாங்கி வச்சு அது சரி, அப்போ நான் அங்கே போயிட்டு வந்து மிச்சம் கொள்வைக்கு பார்ப்போம். கொள்வைக்கு கா
இந்த ஜூஸை குடிச்சிட்டு போங்க.
ஜூஸ் என்ன ஜூஸ்
மஞ்சள் கலர் ஜூஸ். நைட்டு ஒரே ஜூஸ் நல்லா இருந்தது.
ஏதோ குடிச்ச வேண்டிய.
அப்போ ஏதோ கடமைக்கு தர்ற மாதிரி நான் தர்றேன், நீங்கள் குடிக்கிற மாதிரி.
சரி, டைம் ஆகிட்டு நான் போயிட்டு வா. மழைன்னா சொல்லி வேலை இல்லாமல் கிடக்கு. இன்ஜின்கார கால் பண்ண இன்ஜின்கார கால் பண்ண சொன்னேன், பார்த்தீங்களா பார்த்தீங்களோ.
இங்கே எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலால் வந்து காவல் இருக்கணும் வீட்டை போகிறதுக்கு.
அதான் நான் கணக்கு என்ன குடும்பமே கடையில் நிற்கிறது.
அதான் இவர் என்ன விட்டுட்டு போயிட்டா கடைக்கு. அப்போ இவர் சுக்குண்டா அப்பாவோட கம்சி மோனிக்கா வந்து இறங்கினவ சுக்கு எல்லாரும் அப்போ வந்து நிற்கணும்.
பசிக்குது மணிக்காக.
ஆ கடுப்பு வந்தோடனே கத்த வலிக்கிட்டுட்டா அவள்.
சரி சரி போட்டு வாங்க. இங்கே நான் வாங்க போன சாமான உள்ள இது எல்லாம் இந்த ரெண்டு இன்ஜினுக்கு பூட்டி கொடுக்கணும். இந்த இன்ஜின்காரன் அடிக்க நான் சொன்னேன் பார்த்தாச்சு வாங்கோன்னு சொல்லி தொடவே இல்லை. இந்த இதெல்லாம் வாங்க போனது. சரி, இதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டேன் தனியாக.
பாட் சாமான்களை எடுத்து வச்சு விட்டா நல்லது. அரை மணி நேரம் கூட வரும் போடாது.
சரி ஓகே, அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நான் பார்க்குறேன்.
ஓ.
ஓகே, அப்படின்னா சாப்பிட்டுட்டு வேலை என்ன செய்வோம்ண்டு இருக்கிறேன். இந்த சாப்பாடை பாருங்க, என்ன சாப்பாடு பாருங்கோ. சாப்பாடு இங்கே வச்சு கிடக்குன்னு பார்த்தீங்களா? கம்சி வந்து கேட்டுக்கொண்டு வரா, அப்பா அங்கேயே வந்து சாப்பிட்றோம் இதுக்குலேட்டு. இந்த பார்த்தீங்களா சாப்பாடு எங்கே இருக்குண்டு அதில் இருந்துதான் அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட வேண்டியதான். இப்படி தான் சாப்பிட்றதா. ஓகே, சாப்பாடு என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கு கீரை, வெண்டைக்காய், பருப்பு, மரவள்ளி கிழங்கு, பீட்ரூட், குத்தரிசி சோறு. ஓகே, இதுதான் சாப்பாடு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ ஏழு மணி ஆகிட்டு நேரம். அதாவது இந்த மற்ற வெளியெல்லாம் செய்தாச்சு. இப்போ கடைசியாக இந்த இன்ஜின் தான் செய்து கொடுக்கணும். இது செய்தாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் சர்வீஸ் பண்ணி போட்டு கொடுத்து கொடுக்க சரி. ஏன்னா சொல்லு போகணும் உண்டு, நாளைக்கு போகணும்னு நிற்கிறாங்களா பாரடியால் இருக்குது. ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நாளைக்கும் வேலை இருக்குதா நீங்கள்? ஓகே, அப்போ இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ இந்த கருத்துக்களை எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய ஒரு வீடியோடு சந்திப்போம். பாய்.